நீடு வாழும் நெறி. இன்றைக்கு மருத்துவ அறிவியலுக்கு சவாலாக உள்ள பல நோய்களுக்கு முக்கிய காரணம் ஒன்று, ஆரோக்கியமற்ற உணவு. இரண்டு, தேவைக்கு அதிகமாக உட்கொண்டு விட்டு உழைப்பில்லாமல் இருத்தல் அல்லது உடற்பயிற்சி செய்யாமல் இருத்தல். மூன்றாவது, பேராசை, பெருங்கோபம். அவன் அப்படி வாழ்கிறானே, இவன் எப்படி வாழ்கிறானே என்கின்ற மன மயக்கம். இந்த மூன்றும் தான் இன்றைக்கு நோய்களுக்கெல்லாம் பெரிய காரணமாக அமைந்திருக்கின்றது. அதிலே முதற் காரணமாகிய உணவை பற்றி வள்ளுவர் மிகவும் வலியுறுத்தி இருக்கிறார். மருந்து என்கின்ற அதிகாரத்தில் பத்து நூற்பாக்களை தருகின்ற வள்ளுவ பெருந்தகை ஆறு நூற்பாக்களை உணவுக்கே ஒதுக்கியிருக்கின்றார். அதில் முக்கியமான குறள், மாறுபாடில்லா உண்டி மருத்துண்ணில் ஊறுபாடில்லை உயிர்க்கு. உணவில் எதை உண்ணலாம் எதை உண்ணக்கூடாது என்று அறிந்து உண்டால் இந்த உயிருக்கு ஆபத்து இல்லை. அப்போ எப்படி சாப்பிடுவது? அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்லது துய்க்க துவர பசித்து. வயிறு திம்முன்னு இருக்குது, காலையில் சாப்பிட்டதே எக்ஸஸாக சாப்பிட்ட பொருக்கு வயிறு திம்முன்னு இருக்குது, சாப்பிடாத. அற்றது அறிந்து கடைப்பிடித்து, எதை கடைப்பிடிக்கிறது? அந்த உணவை தேர்ந்தெடுத்துவது, அதை சமைக்கின்ற முறை, எவ்வாறு சாப்பிடுவது என்பதையெல்லாம் கடைப்பிடித்து, அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்லது, மாறுபாடு இல்லாத உண்மை. ஏற்கனவே சாப்பிட்டா அலர்ஜி வருது, தக்காளி பழத்தை சாப்பிட்டா எனக்கு மேலெல்லாம் அரிப்பு வருதுன்னு அதை போய் சாப்பிட்டுட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்லது தூய்க்க. சும்மா சிலர் சாப்பிடணுன்னா ஒரு ரசித்து சாப்பிட மாட்டாங்க. அந்த உணவுடைய மனம், அதனுடைய ருசி, இவற்றையெல்லாம் அனுபவித்து சாப்பிடணும். அப்போ தான் உடம்பில் உள்ள நொதிகளெல்லாம் சிறப்பாக செயல்படும். க மாறல்லது கடைப்பிடித்து துய்க்க துவர பசித்து, பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஏன்? தேரன் தன்னுடைய பதார்த்த குண சிந்தாமணியில் சொல்லுகிறார், ஞாலந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம். இந்த உலகத்தையே பரிசாக எனக்கு தந்தால் கூட நான் பசி இல்லாமல் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆக பசித்து சாப்பிட வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அடுத்து அளவோடு சாப்பிடணும்.
ஒருவர் அலுவலக பணியில் இருக்கிறாரு, உடல் உழைப்பு அதிகம் இல்லாது, அவருடைய கலோரி தேவை வேறு. களத்திலே இறங்கி கலப்பையை பிடித்து உழவு செய்கிறாரே, அந்த உழவு தோழருடைய உணவு தேவை வேறு. அவர் சாப்பிட்ற மாதிரியே இவர் சாப்பிட்டாருன்னா சரிப்படாது ரெண்டு பேருக்கும். அதனால் என்ன தேவையோ, தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றி படும். ஒருவருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா அதுவே பல நோய்களுக்கு காரணமாக அமைந்துவிடும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், ஃபேட்டி லிவர் வந்துடுது, டிஸ்லிபிடிமியா வந்துடுது, கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுது, ட்ரைக்ளைசைட்ஸு அதிகமாகிடுது என்றெல்லாம் பார்க்குறோம். அது என்ன தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவது. அதே போல் வள்ளுவர் சொல்லுகிறார், இழிவறிந்து உண்பான்போர் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான்கண் நோய். ஒருத்தர் எவ்வளவு குறைத்து சாப்பிடலாம்னு அறிந்து சாப்பிடுறானோ அவன்கிட்ட இன்பம் குடிகொண்டிருக்கும். அதை அறியாமல் எவன் வந்து அதிகமாக சாப்பிடுகிறானோ அவனிடத்தில் நோய் குடிகொண்டிருக்கும் என்று சொல்கிறார். கழிவேர் இறையான்கண் நோயின்னு சொல்கிறார். இப்போது நாம் விருந்தினர்களை என்ன உண்டீர்களா சாப்பிட்டீர்களா என்று கேட்கிறோம். இறை அடித்தீர்களா என்று கேட்போமா? கேட்க மாட்டோம். இறைங்கிறது எது? ஆடு மாடுகளுக்கு இருக்கிறது தான் இறை. அதனால ஆடு மாடு மாதிரி சாப்பிடாத, மனிதன் மாதிரி சாப்பிடு என்று சொல்லித்தான் கழிபேர் இறையான்கண் நோய் என்று சொல்கின்றார். அதே மாதிரி மனநிலை பேணுவது, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கிடக்கிடும் நோய். ஆசை இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது, ஆனால் பேராசை கூடாது. காமம் என்பது பேராசை, பாலியல் ஆசை மட்டும் இல்லை, பொதுவாக பேராசைக்கு காமம் என்ற. வெகுளி, கோபம், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. ஒருவர் கோபப்படும்போது அவருடைய இரத்த சுற்றோட்டத்தில் அவ்வளவு மாறுதல் ஏற்படுகிறது என்று அறிஞர்கள் கணித்திருக்கிறார்கள். ஆகவே தான் வள்ளுவர் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்ற ஒரு அடைமொழி கொடுத்தார். காமம், வெகுளி, மயக்கம். சில பேருக்கு என்ன, அவன் ரெண்டு வீடு வாங்கிட்டான், இவன் நாலு கார் வாங்கிட்டான், அவன் நூறு சவரன் போட்டிருக்கா, இது மயக்கம், இன்ஃபேச்சுவேஷன். இந்த இன்ஃபேச்சுவேஷனே நோய்கள் முளைப்பதற்கு காரணமாகி விடுகின்றன என்று சொல்கிறார். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றின் நாமம் கிடக்கிடும் நோய். அப்போது நாம் ஆரோக்கியமாக வாழணும்னா நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவோம். நம்முடைய நாம் எவ்வளவு உண்ணுகிறோமோ அதற்கேற்ப நல்ல உடற்பயிற்சி, உழைப்பை காட்டுவோம். நல்ல மனநிலையை பேணுவோம், நீடு வாழ்வோம்.